ஆவணி மாத ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது பிறக்கும்போது இந்த மாதமானது நமக்கு எப்படி அமைய போகிறது, இந்த மாதத்திலாவது நமக்கு நல்லது நடக்கக்கூடுமா என்று பலருமே பார்த்தீங்கன்னா யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் தமிழ் மாதங்கள்ல ஆவணி மாதமானது இப்போது பிறக்க போகிறது. அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஆகஸ்ட் பதினேழுல இருந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது நாட்கள்ல ஆவணி மாதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற மாதமானது மிகவும் அற்புதமாகவும் செல்வ செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாகவும் அமைய போகுதுங்க. அதாவது ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிப்பதால மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் தான் செல்வ செழிப்பும் அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் முழுமையாக கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. தொழில் ரீதியாக பார்க்கும்போது நல்ல முன்னேற்றமும் நிதி வலுவடைதல், புதிய வாய்ப்புகள் போன்ற பல நன்மைகளானது ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆவணி மாதம் முதல் சூரிய பகவான் தனது சொந்த ராசியான சிம்மத்துல பிரவேசிக்க போகிறார். ஜோதிட ரீதியில பார்க்கும்போது இது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக கருதப்படுகிறது. சூரியன் தனது சொந்த வீட்டில் அமர்வதால சில ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் எல்லாமே சாதகமாக கிடைக்க போகிறது. குறிப்பாக சொல்லணும்னா மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதமானது செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அற்புதமான மாதமாகத்தான் இந்த ஆவணி மாதமானது அமைய போகிறது. எனவே இந்த ஐந்து ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க மறக்காம உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. வாங்க, இனி உங்களுக்கு எந்தெந்த வகையில நல்லது நடக்க போகிறது, அதற்கு நீங்க எப்படி முயற்சிகள் செய்யணும், என்னென்ன மாற்றங்களை நீங்க செஞ்சா இன்னும் அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை முழுமையாக இந்த மாதத்துல பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில புதிய முன்னேற்றங்களானது ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்பானது கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. தொழில் ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா முடக்க நிலையில இருந்து கொண்டு இருந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இப்போது நல்ல மாற்றமானது ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பேசக்கூடிய திறனும் அறிவாற்றலும் உச்சத்துல இருக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தொழில எந்தவித முன்னேற்றமுமே இல்லை, முடக்க நிலையாவே இருந்துகிட்டே இருக்கு. என்னதான் முயற்சிகள் செஞ்சுட்டு தாங்க இருக்கா, ஆனா அந்த முயற்சிக்கு ஏற்ப எனக்கு பலனே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு கட்டத்துக்கு மேல சோர்ந்து போய் எனக்கு சலிப்பே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான இக்கட்டமான சூழ்நிலையில தான் மிதுன ராசி நேயர்கள் இருந்தாங்க.
ஆனா இப்போது அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. ஸோ மிதுன ராசி நேயர்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு இந்த ஒரு அருமையான தகவலை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்க போகிறது. இந்த நேர காலத்துல நீங்க சும்மா இருந்தா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுங்க. அதற்கு மாறாக பாத்தீங்கன்னா நீங்களுமே உங்க சைட்ல இருந்து உழைப்ப போடும்போது அதீதமான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல திறமையாக எல்லா இடங்களிலும் பேச செய்வீர்கள். அறிவாற்றலும் அதிகரிக்க செய்யும். புதிய ஒப்பந்தங்கள் வியாபாரத்துல நல்ல லாபமானது கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த கடன் சுமைகள் பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு குறைய போகிறது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான தருணங்களானது அதிகப்படியாக ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே மகிழ்ச்சியான சூழ்நிலை இல்ல. குடும்பத்துல ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு. யாருக்காவது உடம்பு சரியில்லாம போயிருது, இல்லைன்னா வீட்டுல பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த எல்லா பிரச்சனைகளும் நீங்கி மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு சூரியனுடைய சொந்த வீட்டுல அமர்வானது பெரிய நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சூழலை அமைச்சு தந்திருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சங்கடமானது இருந்து கொண்டே இருந்திருக்குங்க. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், குடும்பத்துல தேவையில்லாத சிக்கல்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், இப்படி ஏதாவது ஒரு மனக்கவலையானது மனதுக்குள்ள ஓடிக்கொண்டே இருந்திருக்கும். இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த நிலை மாறப்போகிறது. சொந்த வீட்டிலேயே சூரியனுடைய அமர்வு இருப்பதால பெரிய நன்மைகளானது நடக்க போகிறது. நிதி நிலையானது வலுப்பெறக்கூடிய வகையிலையும் சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. புதிய முதலீடுகள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் என்று பல நன்மைகளானது நடக்கக்கூடிய வகையில சூழலை சாதகமாக்கி தந்திருக்குங்க. பணியிடத்துல சக ஊழியர்களுடன் நல்ல ஒரு உறவானது உருவாக போகிறது. காதல் வாழ்க்கை திருமண யோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா செல்லக்கூடிய வாய்ப்புகளுமே பாத்தீங்கன்னா உண்டாகும். சிம்மராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா காதலித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இப்போது அடுத்த கட்ட திருமண வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போகலாம். அதற்கு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கணுங்க. படிச்சு முடிச்சு நல்ல கெரியரோடு இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நீங்க தாராளமாக எடுத்துட்டு போகலாம். மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு நிதி ரீதியாக பார்க்கும்போது நல்ல முன்னேற்றமானது ஏற்பட போகிறது. தொழில் செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியாக தொழிலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பானது உங்களுக்கு அமைய போகிறது. மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு உயர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. உண்மையாலுமே ஆடி முடிந்து ஆவணி பிறந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுடைய வாழ்க்கையில நூறு சதவீதம் உறுதியாகி இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவே அமைய போகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வருமானத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருந்தது. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப வருமானமானது கைக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஏக்கத்தோடு இருந்தவர்களுக்கு இப்போது நல்ல ஒரு வருமானமானது கிடைக்க போகிறது. நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே ஒரே ஒரு விஷயம் தாங்க. நல்லபடியாக உங்களுடைய முழுமையான உழைப்பை மட்டும் நீங்க போட்டுட்டு வாங்க.
நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவே இனி அமைய போகிறது. அரசியல்ல இருக்கக்கூடியவர்களுக்கும் சரிங்க, சமூக சேவையில இருக்கக்கூடியவர்களுக்கும் சரிங்க, பெரும் வாய்ப்புகளானது வந்து சேரக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே வாய்ப்புக்காக காத்துக்கொண்டு இருப்பவர்களுக்கு இப்போது வாய்ப்பானது கிடைக்க போகுதுங்க. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கப்புன்னு நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க கொடுங்க. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்க போகிறது. அரசியல் சமூக சேவையில இருக்கக்கூடியவர்களுக்கு பெரும் வாய்ப்புகளானது வந்து சேரப்போகிறது. சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பானது காணப்பட போகிறது. குடும்பத்திலையும் சரிங்க, வேலைகளிலும் சரிங்க, எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. நீங்க எது நினைச்சாலுமே அது இப்போது உங்களுக்கு சாதகமாக நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இனி அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு மிக மிக அருமையான காலகட்டமாகவே இனி அமைஞ்சிருக்குங்க. இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாளையும் மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்க எதிர்பார்க்காத அளவிலான ஒரு நல்ல மாற்றத்தை இந்த ஆவணி மாதம் முடிவதற்குள்ள உங்களால காண முடியும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த வருடத்திலேயே இந்த மாதம் தான் எனக்கு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பல நன்மைகளானது உங்களுக்கு நடக்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே எந்தவித நன்மைகளும் இல்லாமல் ரொம்பவே பார்த்தீங்கன்னா முடக்க நிலையில தான் இருந்து கொண்டு இருக்கீங்க. அதாவது பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது ஒரு கடந்த மூன்று மாத காலமாகவே ரொம்பவே பின்னடைவை தான் நீங்க சந்தித்து கொண்டே தொடர்ந்து இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாமே மனதுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்க அப்படின்னே சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த நிலை மாறப்போகிறது. இந்த மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாகவே இந்த ஆவணி மாதம் முழுவதுமே அமைய போகிறது. தொழில வெற்றி, கல்வியில முன்னேற்றம் என்று நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாக போகிறது. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் வெளிநாட்டு படிப்பு வாய்ப்பானது உருவாக போகிறது. சாகச பயணங்கள், புதிய அனுபவங்கள் எல்லாமே காத்து இருக்கிறது. வாழ்க்கையில இலக்குகளை அடைய சில வழிகளானது பிறக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வழிகளை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடும். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஒரு சில சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கலாங்க. அந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக பார்க்கலாம். கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலுமே இந்த ஆவணி மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதமாக இருக்க போகிறது. காரணம், தொழில வளர்ச்சி, நிதியில முன்னேற்றம் என்று பல நன்மைகளானது நடக்க போகிறது. குடும்பத்துடன் இணைந்து செய்யக்கூடிய தொழில நல்ல லாபமானது கிடைக்க போகிறது. ஏதாவது சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அந்த தொழில நல்ல லாபமானது கிடைக்க போகிறது. வீட்டிலேயே ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ஐடியாவுமே பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுங்க. விவசாயம் மற்றும் சிறு தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு எதிர்பாராத ஆதாயங்களும் நன்மைகளும் ஏற்பட போகிறது. வீட்டில் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டா போதுங்க. மற்றபடிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க நன்மைகளாக அமையக்கூடிய வகையில கும்பராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல இந்த ஆவணி மாதமானது, அதாவது சரியாக சொல்லணும்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதியில இருந்து வரப்போகின்ற செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த ஆவணி மாதம் முழுவதுமே இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்கு, முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
மேலும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.